அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் Anuj tiles.
M P developers launching M P petals வரும் செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தில் லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call eight five two four eight zero six eight zero six.
இப்போ இந்த இவ்வளோ பெரிய இட்லியை மூணு இட்லியை மொத்தமாக எடுத்து வாயில விட்டு முழுங்கும் போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த இடத்துல ஒரு சின்ன அனாட்டமி சொல்ல விரும்புகிறேன். அப்போ இந்த இடத்துல சோக்காகும் வந்து உங்களோட சுவாச குழாய்கள் ஃபுல்லாக வந்து இட்லியால் மூடினதுனால ஏர் உள்ளே போகாது, காற்று உள்ளே போகாது. அப்போ காற்று உள்ளே போகலன்னா நம்ம மூச்சு எப்படி விடுவோம், ஆக்சிஜன் எப்படி போவோம்? ஸ்பாட்லேயே ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் ஆள் அவுட். இப்போ நிறைய பேர் ஒரு சில பேர்லாம் நான் பார்த்துருக்கேன், நம்ம சாப்பாட்டு ராமன் ஒருத்தர் இருக்கார், இவங்கெல்லாம் அப்படியே வாயில் இப்படி போட்டு ஒரு இவ்வளோ பெரிய உருண்டையை வச்சு அடிக்கிறாங்க. சத்தியமாக நீங்கள் அதெல்லாம் ட்ரை பண்ணிடாதீங்க. ஃபுட் சேலஞ்சுக்காரர் என்ன பண்ணுறான், ஒரே டைமில் அப்படியே ம் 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாயில் மெல்றதே இல்லை. இது ரொம்ப ரொம்ப ஆபத்து, ஓகேங்களா? இதை வந்து நகைச்சுவைக்காக யாராவது பார்க்கலாமே தவிர தயவு செஞ்சு வந்து செயலில் செய்யாதீங்க. ஒரு கேசஸ் இந்த மாதிரி போடும் போது இந்த மாதிரி இந்த ஃபுட் சேலஞ்சஸில் கலந்துக்கிறவங்க ப்ளஸ் இந்த மாதிரி போட்டியை ஊக்க வைக்கிறவங்களுக்குலாம் வந்து ஒரு அலர்ட் போய் வரும், எதுக்குப்பா தேவையில்லாமல் ஒரு வம்பு. ஸோ இதை வந்து நான் பாராட்டுறேன், ஓகேங்களா? தெரிஞ்சே தான் போட்டிருக்காங்க அப்படின்றது நூறு சதவீதம் நம்ப முடியுது.
இந்த சேலஞ்சஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே முன்னாடி வந்து காமனாக அது ஒரு கேமாக பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து ரொம்ப எமோஷ்னலாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. என்னோட பையனுக்காக இதை நான் பண்ணுறேன், என்னோட குடும்ப சூழ்நிலைக்காக நான் இந்த போட்டியில் கலந்துக்கிறேன் அப்படின்ட்டு.
நம்மளோட சேனல்ஸோட சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக வரணும் இப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பங்கேற்கிறதா வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறேன், ஓகேங்களா? ரெண்டாவது தான் பார்த்தீங்கன்னா வந்து குடும்ப சூழ்நிலையில் இந்த சேலஞ்சில் பங்கேற்றினா உனக்கு ஐநூறு ஆயிரம் தரணும் போது காசுக்காக சில பேர் பண்ணுறாங்க. ஃபுட் சேலஞ்சுன்றது எந்த விதத்தில் ஆபோ ஆபத்து அப்படின்றத ஒரு மருத்துவராக நான் சொல்ல விரும்புகிறேன், ஓகேங்களா? ஸோ ஃபாஸ்ட் ஈட்டர்ஸ் தேவையில்லாமல் சுகர் லெவல்ஸ் ஏறுது, ஃபாஸ்ட் ஈட்டர்ஸ்க்கு வெயிட் அதிகமாக போடுது, ஃபாஸ்ட் ஈட்டர்ஸ்க்கு வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக ஆகுது. ஆனால் இந்த ஸ்லோ ஈட்டர்ஸ்க்கு வெயிட் போடாது, கொலஸ்ட்ரால் ஏறாது, சுகர் ஏறாது, டயபெட்டிஸ் வராது. இவ்வளோ அருமைகள் வந்து இருக்குது. லங்ஸு பஞ்சு போலது, அதில் காற்று மட்டும்தான் போகணும். அது உள்ள வந்து கொஞ்சம் மீன் குழம்பு சாம்பார் இதெல்லாம் ஊற்றி விட்டிங்கன்னா என்ன ஆகும், லங்ஸு வெந்து போயிடும், உடனே ரியாக்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு மணி நேரத்துலையோ ரெண்டு மணி நேரத்துலையோ இல்லைன்னா ஒரு நாள்லையோ உயிர் போயிடும். வணக்கம் சார்.
சார், கேரள மாநிலம் பாலக்காட்டில் வந்து ஓணம் பண்டிகை கொண்டாட்டத்தோட ஒரு பகுதியாக வந்து நடந்த இட்லி சாப்பிட்ற போட்டியில் நாற்பத்தி ஒன்பது வயது நபர் வந்து உயிரிழந்திருக்காரு. இதை வந்து இயற்கைக்கு மாறான மரணம் அப்படின்னு போலீஸார் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது முதல்ல வந்து இந்த ஃபுட் ஈட்டிங் சேலஞ்சினால பல பேர் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கேசஸ் வந்து வேர்ல்டு வைடில் ரெக்கார்ட் ஆகிருக்கு, உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு புதுசாக திடீர்னு உயிரிழந்தாங்க அப்படின்றது கிடையாது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேலஞ்சஸை ஊக்க வைக்கக்கூடாது.
ஏன்னா வந்து தேவையில்லாமல் ஒரு உயிர் போகுது, ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஆக்சிடென்ட்டோ, இல்லைனா வந்து வயசு உபாதைனாலேயோ, இல்லைனா ஒரு விஷத்தினாலேயோ, ஏதாவது சம்திங் பாம்பு கடினாலே இதனால் உயிர் போச்சுன்னா ஏற்றுக்க முடியும், அதாவது இயற்கை மரணம்ன்ட்டு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எப்படி சொல்கிறது, ஒரு ஆசையா இல்லை விளையாட்டா இல்லைன்னா ஆர்வக்கோளாறா இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா வந்து தேவையில்லாத வேலையில் ஒரு உயிர் போகிறதுன்றது ஒரு என்ன சொல்கிறது. ஸோ இதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கேசஸ் இந்த மாதிரி போடும் போது இந்த மாதிரி இந்த ஃபுட் சேலஞ்சஸில் கலந்துக்கிறவங்க ப்ளஸ் இந்த மாதிரி போட்டியை ஊக்க வைக்கிறவங்களுக்குலாம் வந்து ஒரு அலர்ட் போய் வரும், எதுக்கு இப்போ தேவையில்லாமல் ஒரு வம்பு அப்படின்ற மாதிரி. ஏன்னா இது வந்து சமுதாயத்துக்கு எந்த விதத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயத்தை கற்றே கொடுக்காது. இன்ஃபேக்ட் எல்லாரையும் கெடுக்குன்றது தான் உண்மை. அதனால் இந்த நடவடிக்கையை வந்து நான் பாராட்டுறேன். எனக்கு தெரிஞ்சு வேணுன்ட்டே தான் இந்த கேஸை போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ that வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஸ்ட்ராங் இது ஒரு மர்டர் அப்படின்ற மாதிரி வந்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இந்த ஃபுட் சேலஞ்ச் நடத்துகிற இந்த நிர்வாகமும் சரி, இந்த ரெஸ்டாரண்ட்ஸும் சரி, அவங்கள ப்ரமோட் பண்ணணும்னு இருக்கிறவங்களும் சரி, ப்ளஸ் இதில் கலந்துக்கிறவங்களும் சரி, இவங்க எல்லாருமே வந்துட்டு இதுக்கு இப்போ தேவையில்லாம வம்பு, ஏதாவது அசம்பாவிதம் ஆகி போயிடுச்சுன்னா வந்து நம்ம மேலே வந்து கொலை குற்ற கேஸ்லாம் போட்டு விட்டுறாங்க, section three hundred three nought டூலாம் போட்டு விட்டுருவாங்க, எதுக்கு வம்பு அப்படின்ற மாதிரி வந்து கேஸ் போகும். ஸோ இதை வந்து நான் பாராட்டுறேன், ஓகேங்களா? தெரிஞ்சே தான் போட்டிருக்காங்க அப்படின்றது நூறு சதவீதம் நம்ப முடியுது. ஏன்னா வந்து இது வந்து பொதுவெளியில் ஓணத் பண்டிகை முன்னிட்டு பொதுவெளியில் அவர் கூட சேர்ந்து ஒரு சுரேஷ் நபரோட சேர்ந்து ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து கலந்துருக்காங்க. ஸோ அந்த அஞ்சாறு பேரில் சேர்ந்து கலந்துக்கிட்டு இருக்கும் போது அது ஒரு பொதுவெளி நிகழ்ச்சி, ரெக்கார்டிங் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொலை முயற்சி அப்படி கொலை அப்படின்ற மாதிரி வந்துட்டு போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணுறதுக்கு லாஜிக்கே கிடையாது. ஆனால் அதையும் மீறி அவங்க போடுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்தை ஊக்க வைக்கக்கூடாது. இவங்களை ஊக்க வைக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழி? இந்த மாதிரி ஏதாவது அதிரடியான ஒரு கேஸ் மேலே போட்டால் தான் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அடங்குவாங்கன்றது தான் நம்மளோட முதல் கட்ட பார்வையாக இருக்குது.
இப்போ ஒரு கடையாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட பிஸ்னஸை வந்து ப்ரொமோஷன் பண்ணோம் அப்படின்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ப்ரொமோஷன்ஸ் இருக்குது. பட் இதை வந்து சூஸ் பண்ணுறது வந்து எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு
அதுதான் நான் சொல்கிறேன். அதாவது ப்ரமோட் பண்ணுங்க தாராளமாக. இப்போ எக்ஸாம்பிள் வந்து எந்த ஃபுட் கம்பெனி தான் ஆட் போடல, இப்போ டிவியில் ஆடாக இருக்கட்டும், செவுரொட்டியாக இருக்கட்டும், வாட்ஸ்அப் திறந்தாலும் சரி, இல்லை இன்ஸ்டாகிராம் திறந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக் ஆட்ஸ் எல்லாத்துலேயும் ஆட்ஸ் வருது. இங்கே வந்து இந்தந்த டிஷ்ஷஸ் இருக்குது, இவ்வளோ ஆஃபர்ஸ் இருக்குது, ஒன் ப்ளஸ் ஒன் ஃப்ரீ இருக்குது, ஸ்விக்கியில் இன்ஸ்டன்ட் டெலிவரி பண்ணுறோம், வீட்டுக்கே தேடி வந்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி எப்படி வேணால் ப்ரமோட் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த ஃபுட் சேலஞ்சுன்றது எந்த விதத்தில் ஆபோ ஆபத்து அப்படின்றத ஒரு மருத்துவராக நான் சொல்ல விரும்புகிறேன், ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜென்ரலாக புக்ஸில் நம்ம படிக்கும் போது ஸ்லோ ஈட்டர்ஸ் வெர்சஸ் ஃபாஸ்ட் ஈட்டர்ஸ்ன்னு சொல்லியிருக்கோம். ஸ்லோ ஈட்டர்ஸ்ன்னு என்னென்னா பொறுமையாக சாப்பிடுவாங்க. அதாவது ஒரு சாப்பாடு ரெண்டு பேர் சேர்த்து வச்சாங்கன்னா சில பேர் எல்லா வீட்லேயும் ஒருத்தர் அப்படி இருப்பாங்க, வாயில் அப்படியே வச்சு மென்னுக்குன்னு ஊற வச்சுக்கிட்டு பொறுமையாக நம்ம அந்நேரத்துக்கு வந்து ரெண்டு ரவுண்ட் முடிச்சுட்டு மூணாவது ரவுண்டு சோறு போடுறான்னு அவன் பார்த்தா முதல் ரவுண்ட்லேயே அப்போ தான் அந்த பொண்ணோ இல்லை பையனோ உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் பொறுமையாக அசை போட்டுட்டு சாப்பிடுவாங்க. இன்னொரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த டைமில் சாம்பார், காரக்குழம்பு, வத்த குழம்பு, ரசம்லாம் முடிச்சுட்டு மோருக்கு வந்துடும், ஓகேங்களா? ஆனால் இவங்க இன்னும் வச்சுட்டு இருப்பாங்க. இது ரெண்டுத்தில் எது நல்லது பாருங்கள். ஸ்லோ ஈட்டர்ஸ் ரொம்ப நேரம் வாயில் வந்து அந்த சாப்பாடு வச்சு மென்னுக்கிட்டு இருக்கிறதுனால வாயிலேயே எழுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைஜஷன் வந்து முடிஞ்சிருது.
ஓகேங்களா? அப்போ முழுங்கும் போது உங்கள் வயிற்றுக்கும் குடலுக்கும் செரிமானத்துக்கு தேவையான அந்த உழைப்பு ரொம்ப கம்மியாயிடுது. ஆனால் ஃபாஸ்ட் ஈட்டர்ஸ் வாய்க்கு வேலை கொடுக்காம லபக்கு லபக்கு லபக்குன்னு லேப்ரடார் நாய் மாதிரி முழுங்குறதுனால டேரெக்டாக நம்ம வயிற்றுக்கு போகும்போது நம்ம வயிற்றுக்கும் குடலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து ஒர்க் லோட் அதிகமாகுது. அப்போ உங்கள் வயிறும் உங்கள் குடலும் வந்து பார்த்திங்கன்னா நாள் கணக்கில் வந்து செயலிழக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து பாருங்கள், நம்மளோட பல்லு, நாக்கு இதெல்லாம் வந்து கடித்து மெல்றதுக்கு தான் கடவுள் உற்பத்தி பண்ணி கொடுத்துருக்காரு. ஆனால் இது எதுவுமே உபயோகப்படுத்தாமல் ம் ம் அப்படின்னும் போது இந்த பண்ணுற வேலையெல்லாம் சேர்த்து இது பண்ண வேண்டியது இருக்குது. அது உள்ளே இருக்கிறது அதுக்கு டிசைனிங் அது கிடையவே கிடையாது. உள்ளே இருக்கிற நேச்சுரல் டிசைனிங் வந்து அந்த செரிமானத்துக்கு தேவையான ஜூஸ் போட்டு பண்ணுறது. ஆனால் இவ்வளோ பெரிய பரோட்டாவையும் அப்புறம் வந்து சாப்ஸையும் லபக்கு லபக்குன்னு முழுங்கும் போது எல்லா வேலையும் சேர்த்து இது பண்ணும் போது வயிறு மற்றும் குடல்கள் டேமேஜ் சீக்கிரமாக ஆயிடுதுன்றது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மென்று சாப்பிடும் போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து நம்ம வயிற்றுக்கு போய் சேர்றதுக்கு ஃபுட்டு லேட் ஆகிறதுனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிரெயின்லேருந்து அந்த பசி எடுக்கிற கண்ட்ரோல் வந்து உடனே கம்மியாயிடும். அப்போ நீங்கள் கம்மி சாப்பாடு தான் சாப்பிடுவீங்க. ஆனால் நீங்கள் லபக்கு லபக்கு லபக்குன்னு நக்குன்னு அடிக்கும் போது உங்கள் நீங்கள் நிறைய சாப்பாடு உள்ளே போயிடும். அப்புறம் ஒரு பத்து நிமிஷங்க அப்புறம் தான் அப்பா போதும் அப்படின்ற மாதிரி வரும். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் ஸ்லோவாக சாப்பிட்டீங்கன்னா அந்த பத்து நிமிஷத்தில் நீங்கள் ஸ்லோவாக தான் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு போதும்னு தோணும். அப்போது அமௌண்ட் ஆஃப் ஃபுட்டு நீங்கள் கன்சியூம் பண்ணுறது குறைஞ்சிரும். எது நல்லது? எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக சாப்பிட்டு பசி இல்லாமல் இருக்குமோ அதான் நல்லது. ஓகேங்களா? நிறைய சாப்பிடும் போது கலோரி ரொம்ப அதிகமாக உள்ளே போட்டுடுறீங்க. நல்ல சாப்பாடு இவ்வளோ தூரம் போடும் போது வந்து ஒரு ஐநூறு கலோரி ஆயிரம் கலோரி போயிடுது. ரவை பாயசம், கேசரி அது இதுன்னு சொல்லி உள்ளே போடும் போது ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கலோரி உள்ளே போட்டுடுறீங்க. ஆனால் அந்த ஸ்லோ ஈட்டர்ஸ்காரன் ஒரு நானூறு முந்நூறு கலோரிலேயே முடிச்சுட்டு தனுஷ் மாதிரி நல்ல சிக்ஸ் பேக்ஸோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் இந்த சைடில் வந்து நம்ம கான்டென்ட் யோகி பாபு சார் மாதிரி ஆயிடுறோம். ஓகேங்களா? ஸோ ஏன் இந்த உதாரணத்தை மக்களுக்கு சொல்கிறேன்னா புரியறதுக்காக. ஓகே, ஸோ ஃபாஸ்ட் ஈட்டர்ஸ் தேவையில்லாமல் சுகர் லெவல்ஸ் ஏறுது, ஃபாஸ்ட் ஈட்டர்ஸ்க்கு வெயிட் அதிகமாக போடுது, ஃபாஸ்ட் ஈட்டர்ஸ்க்கு வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக ஆகுது. ஆனால் இந்த ஸ்லோ ஈட்டர்ஸ்க்கு வெயிட் போடாது, கொலஸ்ட்ரால் ஏறாது, சுகர் ஏறாது, டயபெட்டிஸ் வராது. இவ்வளோ அருமைகள் வந்து இருக்குது. இதுக்கே நான் இந்த ஸ்லோ வர்சஸ் ஃபாஸ்ட்டுக்கே நான் இவ்வளோ சொல்கிறேன்னா இதையும் தாண்டி மேலே ஒருத்தன் சாப்பிட்றான்னா அவன் தான் இந்த ஃபுட் சேலஞ்சுக்காரன். இந்த ஃபுட் சேலஞ்சுக்காரன் இந்த ஃபாஸ்ட் ஈட்டரோட மூணு மடங்கு அதிக ஸ்பீடில் சாப்பிட்றான். ஃபாஸ்ட் ஈட்டிங்கே நான் தப்புன்றதுக்கு தான் இவ்வளோ விளக்கு விளக்கிக்கிட்டு இருக்கேன், ஸ்லோவாக சாப்பிடுங்கன்ட்டு. அப்போ ஃபாஸ்ட் ஈட்டர்ஸையும் தாண்டி இருக்கிறவன் தான் யார்? இந்த ஃபுட் சேலஞ்ச். ஃபுட் சேலஞ்சுக்காரன் என்ன பண்ணுறான், ஒரே டைமில் அப்படியே ம் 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாயில் மெல்றதே இல்லை, மொத்தமாக உள்ளே அனுப்புறது. சைடில் அதுக்கு வந்து தண்ணி தேன் அது இதுன்னு வச்சு சைடில் குடிச்சிட்டு குடிச்சிட்டு உள்ளே அனுப்புறது. இது ரொம்ப ரொம்ப ஆபத்து. ஓகேங்களா? இதை வந்து நகைச்சுவைக்காக யாராவது பார்க்கலாமே தவிர தயவு செஞ்சு வந்து செயலில் செய்யாதீங்க. ஓகேங்களா? இப்போ நிறைய பேர் ஒரு சில பேர்லாம் நான் பார்த்துருக்கேன், நம்ம சாப்பாட்டு ராமன் ஒருத்தர் இருக்கார், இவங்கெல்லாம் அப்படியே வாயில் இப்படி போட்டு ஒரு இவ்வளோ பெரிய உருண்டையை வச்சு அடிக்கிறாங்க. சத்தியமாக நீங்கள் அதெல்லாம் ட்ரை பண்ணிடாதீங்க. ஏன் நான் வந்து இதை வந்து இவ்வளோ டேஞ்சரஸ்ன்னு சொல்கிறேன்னா, இந்த டைஜஷனு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த செரிமான பிரச்சனை, சுகர் ஏறும், கொலஸ்ட்ரால் ஏறும், இதெல்லாம் ஒரு ஓரத்தில் வைங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு இருபது முப்பது வருஷங்க அப்புறம் தான் நீங்கள் இறப்பீங்க. ஸ்பாட்லேயே இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் நான் சொல்கிறேன். அதுதான் இப்போ நடந்த நீங்கள் சொல்கிற அந்த ஓணம் பண்டிகை இப்போ நடந்த கேஸ் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கூட உட்காந்துருக்க நாலஞ்சு பேர் என்ன காம்படிஷன்னா இட்லியை முழுங்கணுன்றது தான் காம்படிஷன். இந்த இட்லி வந்து பார்த்தீங்கன்னா யார் அதிக இட்லியை அந்த டைமில் முழுங்குறாங்கன்ட்டு without any chutney or sambar அப்படின்ற மாதிரி. ஸோ சட்னி சாம்பார்லாம் நம்ம வந்து போட்டோம்னா அட்லீஸ்ட் அந்த இட்லி கொஞ்சம் கொல கொலன்னு ஆகும். ஓகேங்களா? எதுவுமே இல்லாமல் இந்த இட்லினா ஷார்ட் புட் பால் மாதிரி இருக்கும். அந்த இட்லியை வந்து நீங்களே சத்தியமாக தனியாக வைக்க இட்லி சாப்பிட சத்தியமாக உங்களால் சாப்பிட முடியாது. ஓகேங்களா? கடியாக இருக்கும். ஓகே, அந்த மாதிரி இட்லியை அவர் கூட இருக்கிற ஒரு ரெண்டு மூணு பேர் ஒரு ஒரு இட்லியாக வாயில் தள்ளுறாங்க. ஆனால் தலைவர் இப்போ இறந்தார்ல, அவர் வந்து மூணு இட்லியை மொத்தமாக எடுத்து வாயில் விடுறாரு. இப்போ இந்த இவ்வளோ பெரிய இட்லியை மூணு இட்லியை மொத்தமாக எடுத்து வாயில விட்டு முழுங்கும் போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த இடத்துல ஒரு சின்ன அனாட்டமி சொல்ல விரும்புகிறேன். இப்போ நம்மளோட இதான் நம்மளோட நுரையீரலோட என்ட்ரி. இதுக்கு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட உணவு குழாயோட என்ட்ரி. ஓகேங்களா? நம்ம சாப்பிட்றது சுவாசிக்கிற காற்று ரெண்டுமே ஒரே ரூட்டில் தான் போகுது. புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரே ரோடு தான். ரைட்டில் திரும்பினீங்கன்னா பார்த்தீங்கன்னா கத்திப்பாராலேருந்து ரைட்டில் திரும்பினா காசி தேட்டர், நேராக போனால் ஏர்போர்ட்டு. ஆனால் ரெண்டுமே போ வர்றது ஒரே ரூட்டு, ஆனால் இந்த இடத்துல திரும்புது. ஸோ இந்த வாயின்றது காமன் ரூட். இங்கேருந்து நம்ம சுவாசிக்கிறது நுரையீரலுக்கு போகுது. ஆனால் நம்ம முழுங்கிறது எங்கே போகுது? நம்மளோட உணவு குழாய்க்கு போய் வயிறுக்கு போகுது. எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காரு பாருங்கள் கடவுள். இதை தான் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் இவ்வளோ ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக நீங்கள் முழுங்கும் போது கோஆர்டினேஷன் ப்ராப்ளம் வரும். அப்போ கோஆர்டினேஷன் ப்ராப்ளம் வரும்போது இவ்வளோ பெரிய இட்லி நேராக உணவு குழாய்க்கு போகாமல் அப்படியே போய் லங்ஸுக்கு மேலே போய் அடைச்சிக்கும். அப்போ அடைச்சிக்கும் போது டக்குன்ட்டு என்ன ஆகும்னா சோக்கிங், அதுதான் கரெக்டான வார்த்தை, சோக் ஆகுது. அப்போ இந்த இடத்துல சோக் ஆகும் வந்து உங்களோட சுவாச குழாய்கள் ஃபுல்லாக வந்து இட்லியால் மூடினதுனால ஏர் உள்ளே போகாது, காற்று உள்ளே போகாது. அப்போ காற்று உள்ளே போகலன்னா நம்ம மூச்சு எப்படி விடுவோம், ஆக்சிஜன் எப்படி போவோம்? ஸ்பாட்லேயே ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் ஆள் அவுட்டு. ஓகேங்களா? இதுதான் இந்த கேஸில் நடந்திருக்கு. இந்த பேர் தான் வந்து சோக்கிங்னு சொல்லுவோம். நல்லா கிளாசிக்கலாக சொல்லணும்னா வந்து இந்த தளபதி விஜயோட மெர்சல்னு ஒரு படம், அதில் அந்த முதல் சீன்லேயே பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் அப்படியே வேஷ்டியெல்லாம் கட்டிக்கிட்டு ஒருத்தரை வந்து போய் காப்பாற்றுவார். இந்த இடத்துல ஓப்பன் பண்ணி ஒரு ஸ்ட்ராவெல்லாம் போடுவார். அந்த லேடி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இந்த சம்திங் காஃபி மாதிரி ஏதோ திக்காக குடிக்கும். ஆனால் அந்த சீனில் கொஞ்சம் யார் ஐடியா கொடுத்தாங்கன்னு தெரியல, கொஞ்சம் தவறு. ஏன்னா லிக்விடில் அப்படி சோக் ஆகிறது கஷ்டம். லிக்விடில் டேரெக்டாக லங்ஸ் ஆஸ்பிரேட் தான் ஆகும், சோக் ஆகிறது கஷ்டம். ஆனால் ஒரு சாலிட் ஃபுட், இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மட்டன் போன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, இல்லைன்னா இந்த இட்லி மாதிரி ஸ்ட்ராங்காக பெருசாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எதெல்லாம் கொஞ்சம் ஹார்ட் சப்ஸ்டன்ஸாக இருக்கோ இதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்து திடீர்னு நம்ம முழுங்கும் போது இந்த இடத்துல சோக் ஆகிடுது. சோக்கமாக வந்து திடீர்னு அப்படின்ற மாதிரி ஒரு அடைப்பு. அப்போ வந்து காற்று உள்ளே போகாது. அப்போ நம்ம உடனே சேவ் பண்ணல அப்படின்னா உயிரிழப்பு. இதுதான் வந்து இந்த கேஸில் வந்து நடந்திருக்கு. ஸோ அக்யூட் சோக்கிங் அப்படின்றது தான் வந்து காஸ் ஆஃப் டெத்தாக வந்து இந்த இட்லி காம்படிஷனில் வந்து இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சோக் மட்டும் ஆகாமல் கொஞ்சம் சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸாக இருந்ததுன்னா ரொம்ப ஸ்பீடாக முழுங்கும் போது உணவு குழாய்க்கு போகாமல் டேரெக்டாக லங்ஸுக்குள்ளே போய் இறங்கிடுது. லங்ஸு உள்ள காற்று மட்டும்தான் போகணும், காற்றை தாண்டி தண்ணி கூட போகக்கூடாது. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் நம்ம ஸ்பீடாக தண்ணி குடிக்கும் போது திடீர் அப்படின்னு பொறக்க ஏறும். ஓகேங்களா? சாப்பிடுவாங்க. ஏன் அந்த நீங்கள் ரொம்ப ஏய் ஸ்லோவாக சாப்பிடு ஸ்லோவாக சாப்பிடு அப்படின்ட்டு தலையில் தட்டுவாங்க, தண்ணி குடின்னுவாங்க. ஏன் ஸ்லோவாக சாப்பிட சொல்கிறேன்? ஃபீட் ஸ்பீடாக சாப்பிடும் போது ஃபுட்டு இப்படி போகாமல் கொஞ்சம் ஒன்று ரெண்டு பருக்கு இங்கே பட்டால் கூட நம்ம நுரையீரல் ஏற்றுக்காது, உடனே இரும்பலை வெளிப்படுத்தி அதை வெளியே தள்ள ஆரம்பிக்குது. ஓகேங்களா? நோ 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 நோ, காற்றை மட்டும்தான் இங்கே அலவுட், நோ என்ட்ரின்ட்டு. அப்படிப்பட்ட இடத்துல இவ்வளோ பெரிய என்ன சொல்கிறது இட்லி சட்னி இந்த சரக்கு அடிக்கிறவங்க சரக்கு கிரக்கு இதெல்லாம் உள்ளே போச்சுன்னா லங்ஸ் என்ன ஆகுறது? லங்ஸு பஞ்சு போலது, அதில் காற்று மட்டும்தான் போகணும். அது உள்ளே வந்து கொஞ்சம் மீன் குழம்பு சாம்பார் இதெல்லாம் ஊற்றி விட்டிங்கன்னா என்ன ஆகும்? லங்ஸு வெந்து போயிடும், உடனே ரியாக்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ நுரையீரலில் வந்து பார்த்திங்கன்னா பல்மனரி எடிமா ஏஆர்டிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அக்யூட் ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் சிண்ட்ரோம் அப்படின்னு ஒன்று போயிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துலையோ ரெண்டு மணி நேரத்துலையோ இல்லைன்னா ஒரு நாள்லையோ உயிர் போயிடும். ஆனால் ஸ்பாட்டில் உயிர் போகிறது சோக்கிங். ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் உயிர் போகிறதுனா அது வந்து ஏஆர்டிஎஸ் பல்மனரி எடிமா. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபாஸ்ட் ஈட்டிங் சேலஞ்சஸில் வந்து ஏற்படுறது பிரச்சனை. இந்த இட்லி மாதிரியே இன்னொரு ஒரு டிஷ்ஷையும் வந்து நம்ம குறிப்பிட விரும்புகிறேன். அது பேர் தான் பரோட்டான்னு சொல்லிட்டு. பரோட்டா நம்ம ஊரில் உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஃபேமஸ்ஸு. நம்ம பரோட்டா சோரி சார் சாப்பிட்ட
ஸோ அந்த பரோட்டா சேலஞ்சுமே நிறைய பக்கம் மூவியில் கூட நிறையா பார்த்துருப்போம்.
பார்த்துருக்கோம். ரொம்ப ஆபத்து சார், ரொம்ப ஆபத்து. ஓகேங்களா? நான் நான் இது வந்து லாங் டேர்முக்கு நான் எதுவுமே பேசலை. லாங் டேர்முக்கு பேசணும்னா பேசிகிட்டே போகலாம். லாங் டேர்ம்னா இருபது வருஷம் பரோட்டா சாப்பிட்டா என்ன ஆகுன்ற கதை, அதை பற்றி நான் இப்போ பேச விரும்பல. உடனே இந்த சேலஞ்சஸ்ன்ற ஆங்கிளில் தான் இன்றைக்கி நம்ம டாபிக். சேலஞ்சஸ்ன்ற பேரில் இவ்வளோ பரோட்டாவை நீங்கள் அப்படியே முழுங்குறீங்கன்னும் போது டக்குன்ட்டு இந்த இடத்துல சிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம், திடீர்னு உயிர் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதனால் தயவு செஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து யாரும் செய்யாதீங்க அப்படின்றது தான் வந்துட்டு நம்மளோட கோரிக்கையாக இருக்குது.
ஓகே சார், இந்த சேலஞ்சஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே முன்னாடி வந்து காமனாக அது ஒரு கேமாக பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து ரொம்ப எமோஷ்னலாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. என்னோட பையனுக்காக இதை நான் பண்ணுறேன், என்னோட குடும்ப சூழ்நிலைக்காக நான் இந்த போட்டியில் கலந்துக்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ காமனாக உங்களோட பார்வையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த போட்டிகளை கலந்துக்கிறது மெஜாரிட்டி யாராக இருக்காங்க?
இல்லை சார், நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கொஞ்சம் பிரபலமாகணும், ஃபேமஸ் ஆகணும், இந்த மாதிரி வந்து யூடியூப்ஸில் வியூஸ் அதிகமாக வரணும், இந்த மாதிரி நம்மளோட சேனல்ஸோட சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக வரணும் இப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பங்கேற்கிறதா வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறேன். ஓகேங்களா? ரெண்டாவது தான் பார்த்தீங்கன்னா வந்து குடும்ப சூழ்நிலையில் இந்த சேலஞ்சில் பங்கேற்றினா உனக்கு ஐநூறு ஆயிரம் தரேன்னும் போது காசுக்காக சில பேர் பண்ணுறாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நீ வந்து ஃபேமஸ் ஆகணும் அப்படிலாம் பண்ணுற அப்படின்னு அதுக்காக நீ பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா உன்னோட உயிருக்கு ரிஸ்க் ஆகுதுன்றது வந்து ரொம்ப தவறுதலாக ஒன்று. இது ஒன்று. ரெண்டாவது வந்து பாருங்கள், இதே யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரின் ஆள் பண்ணுறான். ஆனால் அந்த ஃபாரின் ஆள் பார்த்தீங்கன்னா ரொம்ப உஷாராக பண்ணுறான். நான் பார்த்த வரைக்கும் ஐஸ் பக்கெட் சேலஞ்சுன்னு சொல்லிட்டு ஐஸ் பக்கெட்டை சும்மா மேலே ஊற்றிக்கிறது. ஓகேங்களா? அவனுக்கு என்ன நல்லா வருமோ, உயிருக்கு எது ஆபத்தாக இருக்காதோ அதை பண்ணுறான். இப்போ எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐஸ் பக்கெட் சேலஞ்ச் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம்னா ஐஸ் தண்ணி எடுத்து மேலே ஊற்றிக்கிட்டு அப்படின்றான்.
உஷாரானா எந்த மாதிரி சொல்றீங்க?
ஓகேங்களா? இதனால் அவனுக்கு உயிருக்கு எதுவுமே ஆபத்து இல்லை. அதேமாதிரி அவன் நல்லா வந்து ட்ரெயின்டு ஸ்விம்மராக இருப்பான். அப்படியே மேலேருந்து ஸ்விம்மிங்கில் டைவ் அடிச்சுப்பான். ஓகேங்களா? அவன் அதை பார்த்துட்டுப்பா என்னமா ஸ்விம் அடிக்கிறான்டா, அவனுக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. அதே மாதிரி மை ஃப்ளைட்டில் போகும்போது பேர அது இதுலேருந்து குதிப்பான். இன்னொன்று குதிச்சிட்டான்னு பார்த்தா அப்படியே பேராஷூட்டை ரிலீஸ் பண்ணி ஓடுவான். அவன் பயங்கரமான ஸ்கை டைவராக இருப்பான். இது இது வந்து ஒருத்தன் வந்து எடுத்து போட்டு ஃபேமஸ் ஆகிறான். எடுத்து போட்டவனோட வீடியோவை எடுத்து திருப்பி ஒருத்தன் வாய்ஸ் ஓவர் கொடுத்து வா What a reaction அப்படின்ட்டு ரியாக்ஷன் வீடியோ கொடுத்து இன்னொருத்தர் ஃபேமஸ் ஆகுறான். அவனுங்க அறிவாளியா? இல்லை பரோட்டாவே இட்லிக்கு சேலஞ்சை பண்ணிட்டு வியூஸ்க்காக நம்ம உயிரை போக்குற நம்ம அறிவாளியா? ஸோ நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த மாதிரி வந்து திங்கிங்ஸ் அவங்களது எவ்வளோ லேட்ரல் திங்கிங் எவ்வளோ சூப்பராக இருக்குது. எப்படி வந்து அந்த யூடியூப்பில் வருமானம் பண்ணணுன்றதுக்கும் அவனுங்க எப்படி யோசிக்கிறாங்க, ஓகேங்களா? ஆனால் இதே நம்பாலும் ஒரு நம்ம உயிரை ரிஸ்க் எடுத்து இந்த வருமானத்தில் பண்ணணும். இப்போ நம்ம சில பசங்களாம் பண்ணுறானுங்க, பைக் ரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு விளாகிங் அப்படின்னு சொல்லிட்டு சார் ரெண்டு பைக்கில் போயினே வந்துட்டு அந்த பேசினே போகிறானுங்க. எதிர்க்க லாரி வருது, ஏ மச்சி இப்போ பாரு அந்த லாரியில் கட் அடிக்கிற பாரு, கிஸ் கிஸ்குன்றான். என்னடா அது எவ்வளோ டேஞ்சரு, கிஸ் கிஸ்க்குன்னு இந்த சைடில் இந்த முன்னாடி பக்கத்தில் இன்னொரு லாரி போச்சுன்னா நீ அப்பயோட போய். நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு, நம்மளுக்கு தெரியல. நிறைய ஆக்சிடென்ட்ஸ் வந்து இந்த விளாகர்ஸ்னால வந்து நடந்திருக்கு. நிறைய வீடியோஸும் நம்ம வந்து பார்க்குறோம், நிறைய நியூஸ் பார்க்குறோம். விளாகிங் போகிறாங்க, ஸ்பீடாக போகிறாங்க, த சைடில் போகும்போது கார் தட்டிடுது, எங்கேயோ போய் வேறாங்க, இதுக்கு பின்னாடி வேறு ஒருத்தன், ஒரு கேமரா வேறு, இந்த இந்த கோப்ரோ மாதிரி மாட்டிக்கிட்டு, இது எல்லாமே நம்ம பண்ணுற இந்த சேலஞ்சஸ் அண்ட் வியூஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம உயிரை ரிஸ்க் எடுக்க வைக்கிறதுன்றதை நம்ம நம்பணும். ஆனால் நம்ம ஃபாரினில் பண்ணுறவங்க எல்லாருமே அவன் வந்து பைக்கில் பண்ணுறான்னா அவன் ஊரோட ரோடும் நம்ம ஊரோட ரோடும் ஒரு பர்சன்ட் மேட்ச் ஆகுமா? ஓகேங்களா? ஏன்னா நான் ஃபாரின் பல ஊர் சுற்றி இருக்கேன். அவன் ஒரு லேன்னா ஒரு லேன், பைக்குனா அந்த லேனில் மட்டும்தான் போகும். அப்புறம் காருக்கு ஒரு லேன் இருக்கும், ட்ரக்குக்கு ஒரு லேன் இருக்கும், ஆம்புலன்ஸ்க்கு ஒரு லேன் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சைக்கிள் இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஸ்டெப்னியை மாற்றணும், பங்க்சர்னு ஒரு ஆறு லேன் வந்து போகிறதுக்கே இருக்கும். இதே மாதிரி ஒரு ஆறு லேன் வர்றதுக்கு இருக்கும். அங்கே அவன் விளாகிங் பண்ணுறதுக்கும் இங்கே நம்ம எதிர்க்க எவன் வரான், சைடில் எத்தனை வண்டி போகும், சிக்னலு, இதில் போலீஸு, எவ்வளோ கஷ்டம். இங்கே நம்ம வண்டி ஓட்டின்னு போகிறதே கஷ்டம், இதில் நம்ம ஸ்பீட் லாகிங் பண்ணுறாங்க. ஸோ நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறவங்க இந்த மாதிரி ஆசையில் பண்ணுறாங்க. ஆனால் அது எல்லாமே பார்த்திங்கன்னா உயிரை வந்து போக்குற ஒரு விஷயமா இருக்குது. அதனால் அந்த ஃபுட் சேலஞ்சஸ்ன்றது வந்து நான் வந்து ஒரு மருத்துவராக வந்து ரொம்ப வன்மையாக வந்து கண்டிக்கிறேன். ஏன்னா வந்து medically it is not good for your health. Slow eaters, fast eaters, challenges, ஒன்று ஒன்றுத்துக்கு இருக்கிற கான்சிக்வன்சஸ், அதனால தான் நான் விலக்கி சொல்லிக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி வந்து ஃபுட் சேலஞ்சஸ்ன்றதை எந்த ரெஸ்டாரண்ட்டை ப்ரமோட்டும் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஏதாவது நடத்துங்க. எல்லாரும் ஒரு செலிபிரிட்டிஸ் கூப்பிட்டு சாப்பிட வைக்கிறது, இல்லைனா வந்து உங்களோட ஃபுட்டை வந்து ஏழை மக்களுக்கு கொண்டு போயிட்டு எங்கள் ரெஸ்டாரண்ட்லேருந்து டொனேட் பண்ணுறோம். நீங்கள் அந்த ஃபுட் சேலஞ்சுக்காரனுக்கு ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறது, அந்த அஞ்சாயிரம் பத்தாயிரம் வந்துட்டு ஒரு ஹோமில் இருக்கிறவங்களெல்லாம் எங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு வர வச்சு சாப்பிட வச்சு அவங்கக்கிட்ட எப்படிமா இருக்குது எப்படிமா இருக்குன்னு ரிவ்யூ எடுக்கிறது. இந்த மாதிரி ஏதாவது நல்லது பண்ணி ஒரு நாலு பேருக்கு சாப்பாடு போட்ட மாதிரியே இருக்கும், ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஃபேமஸ் ஆகும்.
என்னோட ஃபைனல் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாக முன்னாடியை விட இப்போ எங்கே போனாலுமே இந்த fried item, French fries, chicken chicken nuggets இந்த மாதிரி வந்து ஐட்டம்ஸ் வந்து நிறைய ஆயிடுச்சு. ஸோ ஆயில் வந்து நமக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சாலும் அது எந்த அளவுக்கு உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படின்றத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
நூற்றுக்கு நூறு வந்து உண்மை தான். பட் ஆனால் நம்ம தான் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த எண்ணெய்களெல்லாம் நம்ம முழுசாக தடுக்க முடியாது, ஓகேங்களா?
ஏன்னா நம்மளோட இயல்பு வாழ்க்கையில் கிட்டத்தட்ட கலந்துடுச்சுன்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? ஆனால் இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ரொம்ப தெரிஞ்ச இடத்துல போய் சாப்பிடலாம். ப்ளஸ் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு உங்கள் வீட்லேயே அதை செஞ்சீங்கன்னா கோடி புண்ணியம்னு நினச்சிக்கோங்க. புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் அன்ஆத்தரைஸ்டாக அப்படி வண்டியில் நிறுத்திட்டு ஏ இந்த சிக்கன் பகோடாக்காரன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரோட்டில் போட்டுக்கிட்டு இருக்கான்னு நிறுத்துறீங்க. இல்லைன்னா ஏதோ ஒரு கடை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃப்ரைடு சிக்கன்னு போட்டிருக்கோம், இந்த கேஎஃப்சி ஸ்டைலில் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கோம். இப்போ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா லாப நோக்கத்துக்காக வேலை செய்கிறவங்க. ஓப்பனாக சொல்லணும், அவங்களுக்கு வந்து உங்கள் உடம்பு என்ன எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவனுக்கு தேவை அன்றைக்கி சேல்ஸ் ஆகணும், லாபம் எவ்வளோ சம்பாதிக்கணும். அதை நான் தப்பு சொல்லலை, ஏன்னா அவன் ஒரு பத்தாயிரம் சம்பாதிச்சாதான் அவன் குடும்பத்தை போய் அவன் காப்பாற்ற முடியும், அவன் நடத்துகிறான். ஆனால் நம்ம உடம்பு நம்மளுக்கு தெரியும்ல, ஓகேங்களா? என்னைக்காவது ஒரு நாள் அவசரத்துக்கு அவனா வண்டி நிறுத்தி சாப்பிட்ற வேணாம், நம்மள தெரிஞ்சே நம்ம தப்பு பண்ணக்கூடாது. ஏ ஜென்ரலாக இந்த மாதிரி வந்து கொஞ்சம் வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூஸ்ட் ஆயிலையே யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? இதை முக்கால்வாசி பேர் என்ன, நான்லாம் நிறைய இடத்துல வந்துட்டு எம்பிபிஎஸ் படிக்கும்போது எம்டி படிக்கும்போது தான் கையேந்தி பவனில் தான் சாப்பிட்டேன். ஏன்னா கவர்மெண்ட் காலேஜில் தான் நான் படித்தேன். நான் இந்த ஊரில் சென்னையில் படிக்கல, ஏன்னா இங்கே என் வீடு இங்கே இருக்குது, ஆனால் நான் படித்தது தருமபுரியில். இப்போ பார்க்கும்போது அங்கெல்லாம் தருமபுரி சைடில் மீன் ரொம்ப ஃபேமஸ். அந்த மீன்லாம் வறுத்து எடுத்துகிட்டு சாப்பிடும்போது நாங்கள் பத்தரை மணி பன்னெண்டு மணி சாப்பிடுவோம். அது முடித்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கடாயில் இருக்கிற எண்ணெயை வந்து தனியாக ஒரு ட்ரம்மில் எடுத்து ஊற்றி வச்சுப்பாங்க. அப்போ நான் வந்துட்டு சும்மா கேட்பேன், என்னண்ணா ட்ரம்மில் ஊற்றுறீங்க அப்படின்னும் போது, ஆ அதெல்லாம் சும்மாப்பா அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரம்மை திருப்பி ஓப்பன் பண்ணிவிட்டு அதே எண்ணெயை கடாயில் ஊற்றிட்டு ஒரே ஒரு பேக்கெட் மட்டும் ஃப்ரெஷ் எண்ணெயை ஊற்றிட்டு அந்த பழைய எண்ணெயோட கலந்து திருப்பியை வந்துட்டு ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. நான் எனக்கு அப்போல்லாம் அந்தளவுக்கு அறிவு இல்லை, ஏன்னா இதுன்ட்டு. ஆனால் அதுலேயே கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நான் வந்து டெய்லி எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு கிலோ மீன் சாப்பிட்டுட்டு இருப்பேன். ஓகேங்களா? இப்போலாம் பயந்துக்கிட்டு இருக்கேன், என்னடா இது இவ்வளோ தின்ட்டுமே அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு எண்ணெயை, ஓகேங்களா, ஒரே பேக்கெட் எண்ணெயை வறுத்து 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 அது திருப்பி வச்சுக்கிட்டு திருப்பி அதிலே வறுத்து, அப்போது எவ்வளவு சேச்சுரேட்டட் ஃபேட் அதில் அதிகமாகும். அப்போ அந்த சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ்லாம் உள்ளே போயிட்டு எவ்வளோ கொலஸ்ட்ரால் அதிகப்படுத்தும், எவ்வளோ வெயிட் கெயின் ஆகும். இப்போ எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஸ்லிம்மாக இருந்தேங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வெயிட் கெயின் எப்படி ஆச்சுனே தெரில. நான் ஒன்றும் பயங்கரமான ஈட்டர்லாம் கிடையாது, ஓகேங்களா? ஆனால் கொஞ்சம் நம்ம சாப்பிட, ஆனால் அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆமாம் நம்ம நிறைய இந்த மாதிரி ஃப்ரைடு ஃபுட்ஸ்லாம் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் சாப்பிட்டேன் நான் எம்பிபிஎஸ் முழுக்கமே. ஏன்னா ஹாஸ்டல்ன்றதுனால நம்மளோட கையேந்தி பவன்ஸை நம்பி தான் நான் இருந்தேன். ஆனால் நான் நான்வெஜ் பிரியர்ன்றதுனால இந்த சிக்கன் ஃப்ரை, மீன் ஃப்ரை ம் அப்படின்ற மாதிரி அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தான் வந்து இப்போ நார்மலாக இப்போ அதே மீனை வந்து நான் பன்னெண்டு வருஷம் என்ன சொல்கிறது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் சாப்பிட்டேன். ஆனால் வீட்டில் சாப்பிட்டேன், ஒன்றுமே ஆகலை, ஸ்லிம்மாக தான் இருந்தேன். ஆனால் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி மீனை நல்லா வறுத்து கிறுத்து கொடுப்பாங்க.
சார், ஆனால் நீங்கள் இந்த இடத்துல ஸ்லோ ஈட்டர் ஃபாஸ்ட் ஈட்டர்னு சொன்னீங்க, ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. பட் அந்த இடத்துல இப்போ நம்ம வீட்லேயே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சாப்பிட்ற பையன் அப்போ சீக்கிரம் சாப்பிட்டான் அப்படின்னு யார் ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றாங்களோ அவங்கள தான் என்கரேஜ் பண்ணுறாங்க. ஸ்லோவாக சாப்பிட்றவங்கள டிஸ்கரேஜ் தான் பண்ணுறாங்க.
அது ரொம்ப தப்பு, ஓகேங்களா? ஸ்லோவாக சாப்பிட்றவங்கள வந்து நம்ம ஊக்க வைக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆன்சராக இருக்குது. தப்பு ஒன்றும் கிடையாது. ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றவனை எப்பயுமே என்ன சொல்லணும், பொறுமையாக சாப்பிட்றான்னு தான் சொல்லணும், ஓகேங்களா? அவசர அவசரமாக எடுத்து வாயில் போட்டு முழுங்காத, கொஞ்சம் ஸ்லோவாக சாப்பிடு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் சொல்கிற பாயிண்ட் வந்து வேலிடு. ஏன்னா நிறைய பேர் சரியாக சாப்பிட மாட்டேன்றான், சரியாக வேஸ்ட்டு, பொறுமையாக சாப்பிட்றான், உடம்பு என்னத்துக்கு ஆகுறதுன்ட்டு. அவன் டைம் எடுத்து பொறுமையாக சாப்பிட்டோம். ஒரு அரை மணி நேரம் சாப்பிட்றதுக்கு ஒதுக்கிறதுக்கு என்ன இருக்கும்? ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அவசர அவசரமாக வாயில் போட்டு போனால் தான் நல்லா சாப்பிட்றது அர்த்தமாக.
அவன் சாப்பிட்றது தான் நல்லது, ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா யார் வந்து ஃபுட்டு ரொம்ப கம்மியாக கன்சியூம் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்க ரொம்ப நாள் வாழ்வாங்க, ஓகேங்களா? இது வந்து இயற்கையின் நீதி. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மகான்கள், பெரிய பெரிய சித்தர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு வருஷம் வாழ்ந்தாங்க, நூற்றம்பது வருஷம் வாழ்ந்தாங்கன்னா காற்றை மட்டும்தான் சுவாசிப்பாங்க. ஒரு ரெண்டு பழங்கள், ஒரு ரெண்டு தாவரங்களை சாப்பிட்டு வாழ்வாங்க. அவங்களுக்கு பசியே எடுக்காதுன்னுவாங்க. புரியுதா நான் சொல்கிறது? ஸோ அவங்க பாடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யார் ஒருத்தர் நிறைய கலோரி இன்டேக் பண்ணாமல், ஏன்னா நீங்கள் கலோரி இன்டேக் வந்து நிறைய பண்ணல அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா உங்களோட சிஸ்டமுக்கு வேலையே இல்லை. நான் சொல்கிறது புரியுதா? அப்போ வேலையே இல்லைன்னா பல நாட்கள் ஓடும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு கார் இருக்குது, டெய்லி நீங்கள் வந்து அப் அண்ட் டவுன் வந்து இங்கேருந்து திருப்பதிக்கு அடிக்கிறீங்க, அப்புறம் கார் திருப்பி வந்த உடனே திருப்பி வந்து டெல்லிக்கு ஓட்டுறீங்க, திருப்பி வந்த உடனே திருப்பி மதுரைக்கு போகிறீங்கன்றீங்க. இன்னொரு கார் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து ஜஸ்ட் இங்கேருந்து டி நகர் போயிட்டு வந்து நின்றுது, ஸ்லோவாக இருக்குது. அப்படின்னும் போது எந்த கார் சீக்கிரமாக வந்து கொடவுனுக்கு போயிட்டு கேரேஜுக்கு போவோம், எந்த கார் ரொம்ப வருஷம் உங்கள் கூட இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக யூஸ் பண்ணுற கார். இதே தான் வந்து நம்ம உடம்புக்கும். முடிஞ்ச அளவுக்கு வேலையை கொடுக்காதீங்க. அந்த வேலையை கொடுக்கறதுல இந்த ஃபுட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ ஃபுட்டு வந்து கண்டிப்பாக வே வேணவே வேணாமானா வேணும் தான், ஆனால் வந்து கரெக்டான அமௌண்ட்டில் நல்ல ஃபுட்டு அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ நீங்கள் உட்காந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸ் இந்த மாதிரிலாம் சாப்பிட்றதுக்கு பதில் நீங்கள் வீட்டில் சமைக்கிற வந்து ஏதாவது ஒரு காய்கறி, அதுக்கப்புறம் உங்களுக்கு டெய்லி வந்து ஒரு பிடிச்ச பழம், டெய்லி கண்டிப்பாக கண்டிப்பாக நான் ஒரு ஆப்பிள் எடுத்துப்பேன், ஒரு ஆரஞ்சு எடுத்துப்பேன். இந்த மாதிரி பசி எடுக்கிற டைம்லலாம் நம்ம கை எங்கே போவோம்னா உடனே சிப்ஸு கிட்ட போவோம், லேஸ் கிட்ட, இந்த மாதிரி ஒரு சில சிப்ஸ் இந்த மாதிரி கிட்ட போவோம். ஆனால் அதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கை வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் அப்போ ஒரு வாழைப்பழத்துக்கிட்ட போகுது, ஒரு கொய்யா பழத்துக்கிட்ட போகுது, இல்லைன்னா ஒரு குக்கும்பர் கிட்ட போகுது, வெள்ளரிக்காய் சாப்பிட்றீங்க, கடிச்சிக்கிறீங்க, போர் அடிக்கும் போது கேரட் கடிக்கிறீங்க. எத்தனை குழந்தைங்க போர் அடிக்கும் போது கேரட் கடிக்கிறாங்க, போர் அடிக்கும் போது லாலிபாப் தான் சப்பிக்கிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருந்ததுன்னா அடித்து சொல்கிறேன், ஹெல்த் சூப்பராக இருக்கும். இந்த இயர்லி மரணங்கள், சீக்கிர வயசில் ஹார்ட் அட்டாக்கு இதெல்லாம் அடியோடு ஒளிஞ்சிரும். இதுக்கெல்லாம் வந்து போராடுறது ரொம்ப கஷ்டம், ஓகேங்களா? ஏன்னா எல்லாமே ரொம்ப கலர், ஃபேன்சி, டேஸ்ட் இப்படின்ற ஒரு அடிமை உலகத்தில் நம்ம இருக்கோம். அப்படின்னும் போது இந்த மாறுதல் ரொம்ப கஷ்டம். ஆனால் அவேர்னஸ் கொடுக்க வேண்டியது என்னோட கடமை, நம்மளோட கடமை. மக்கள்கிட்ட அவேர்னஸ் கொடுப்போம். ஸோ that ஒரு நாளில் ஒரு நாள் அவன் வந்து சே கரெக்டுன்னு சொல்லிட்டு திருந்துவாங்க, அவ்வளோதான். ஏன்னா இந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரியாமையே போச்சு அப்படின்னா யார் அவங்களுக்கு ஒரு எடுத்து சொல்லுவா? அந்த எடுத்து சொல்கிற இடத்துல நம்ம இருக்கோம், அதை அவங்க என்னைக்கு வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கிட்டோம். ஆனால் அவங்க ஒரு வாட்டி இது இது நிறைய பேர் நான் அப்படி பார்த்துருக்கேன். நான் சில பேர் சொல்லுவாங்க, சார் நீங்கள் சொல்கிறத பார்த்துட்டு வந்துட்டு ஆசை இருக்குது, ஆனால் நான் ஒரு கடி கடிச்சிட்டு வச்சிடுறேன், ஓகேங்களா? இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. சில பேர் வந்து சாப்பிட்ற ஆசை இருந்தாலும் டேஸ்ட்டுக்கு சாப்பிட்டேன் போதுண்டா சாமி அப்படின்னு வச்சுக்கிறேன். இதுவா இதுவே ஒரு நல்ல முயற்சி தானே, ஓகேங்களா? இது எதுவுமே இது தெரியல அப்படின்னா அவன் பாட்டுட்டு வந்து ஒரு கடி கடிக்கிறவன் ஒரு நாலஞ்சு பீஸ் எடுத்து சாப்பிடுவான். புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? ஒரு கேக்கு ஃபுல்லாக சாப்பிட்ருவான். ஆனால் இப்போ ஒரு டே ஒரு ஸ்பூன் கேக் டேஸ்ட் பார்ப்போம் சார், போதும், அந்த டேஸ்ட் வந்துருச்சு அப்படின்னு நான் போயிடுறேன். ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹேபிட்ஸ் எல்லாம் நம்ம கல்டிவேட் பண்ணுறது வந்து ரொம்ப சந்தோஷம். லாஸ்ட்டாக ஒரே ஒரு சின்ன விஷயத்த சொல்லி முடிச்சிடுறேன். உங்கள் வீட்டில் யாராவது இந்த மாதிரி சோக்கிங் ஆனாங்க அப்படின்னா வந்துட்டு இமீடியட்டாக வந்து அவங்கள வந்து நம்ம ட்ரீட் பண்ணணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டு போகிறது வந்து ரொம்ப லேட் ஆகிடும், ஆன் the வேலை இறந்துருவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து இந்த இட்லி காம்படிஷனாலே நீங்கள் இந்த இட்லி மாட்டினோன்னா அங்கே கூட இருக்கிறவங்களாம் அந்த இட்லியெல்லாம் கையில் எடுத்து எடுக்கிறாங்க அப்படி இப்படின்னாங்க. ஆனால் அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஏன்னா நீங்கள் கையிலேருந்து இவ்வளோ தான் எடுக்க முடியும், உள்ள தொண்டையில் இருக்கிறது எடுக்க முடியாது. அப்போ உடனே சேவ் பண்ணுறதுக்கு ஒரு மேனுவர் இருக்குது. அந்த மேனுவர் பேர் ஹெல்மிக்ஸ் மேனுவர் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. அந்த மேனுவர் எப்படி பண்ணணும் அப்படின்னா ஜென்ரலாக வந்து ஒரு நம்ம ஆளுக்கு பின்னாடி நம்ம நின்றுக்கிட்டு அவங்க இடுப்புக்கு பகுதியில் கையை இப்படி பிடிச்சி இப்படி மேலே தூக்கணும். இதுக்கான கரெக்டாக வந்து இதை நான் பண்ணி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி ஒரு வீடியோ இருக்குது. அதுவும் வந்து நான் வந்து நம்ம நெறியாளர்கிட்ட வந்து தரேன். அதே ஒரு லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணட்டும், இல்லைன்னா கீழே அந்த லிங்க் அவர் போடுவார். இந்த மாதிரி ஏதாவது எமர்ஜென்சினா அந்த மாதிரி மேனுவரை பார்த்து கூட நீங்கள் வந்து பேஷண்ட்டை வந்து காப்பாற்றலாம். இதெல்லாம் சொல்லி வந்து இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். ஃபுட் சேலஞ்ச் வேணாம், ஸ்லோ ஈட்டர்ஸை ப்ரொமோட் பண்ணுங்கள். அவ்வளோதான் நம்மளோட ஃபைனல் அஜெண்டா.
Thank you sir.
நன்றி நன்றி.
ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் Anuj tiles.
M P developers launching M P Petals வரும் செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தில் லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call eight five two four eight zero six eight zero six.